வேற
கூடலூர் பகுதியில் இந்த செக்ஷன் செவன்டி நிலப்பிரச்சனை வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் வீட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் மின் வசதி இல்லை. அதை எப்படி பார்க்குறீங்க?
மின் வசதி இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதை எப்படி நான் பார்க்குறது?
மக்கள் புறக்கணிக்கப்பட்ட மக்களாகவே நம்ம தமிழ் மக்கள் இருக்காங்க.
பொறுப்பற்று. ஆமாம், அதுக்கு பல முறை நான் வந்து போராடி இருக்கேன். அவங்களுக்கு பாதை இல்லை, அவங்களுக்கு மின் வசதி கொடுங்க, அடிப்படை வசதியை கொடுங்கன்னு. இங்கே இருக்கிற படுகாசு இந்த மக்களுடைய கோரிக்கையை நான் வச்சு போராடினேன். நீங்கள் பார்த்தீங்க, பெரும் மழையிலே வந்து போராடிட்டு போனேன். அவங்க ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடி மக்களாக தான் நாங்கள் இருந்தோம், இடையில மாற்றப்பட்டோம். எங்களை பழங்குடியிலேயே அந்த பிரிவிலே சேருங்கன்றாங்க. அந்த கோரிக்கையில் வந்து ஒரு பெரிய சிரமம் இல்லை. அதில் அவங்க பழங்குடிகள் தான், மலை மலை சார்ந்து இடங்கள்ல வாழுகிற மக்கள் பழங்குடிகள் தான், உங்களுக்கு தெரியும். அது அந்த கோரிக்கையை இன்னும் இவங்க நிறைவேற்றலை. அதுக்கப்புறம் அவங்க முப்பது ரூபா கேட்குறாங்க ஒரு கிலோ தேயிலைக்கு. அந்த தேயிலையே நம்பி எங்கள் வாழ்வாதாரம் இருக்குது. இந்த விலை இப்போ இந்த கொடுக்குற ஊதிய விலை தொகை போதுமானதாக இல்லை, முப்பது ரூபாயா கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது ரொம்ப நியாயமான கோரிக்கைகள் தான். அதை வலியுறுத்தி பல முறை நாங்கள் போராடினோம், அதுவும் கவனத்துக்கு எடுத்துக்கல அவங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பத்தாயிரம் குடிகளுக்கு மின் தொடர்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா, மலை காடுகளுக்குள்ள தேயிலை தோட்டங்களுக்குள்ள நிறைய பூச்சி பாம்பு வன விலங்குகள் ஊறி வர்ற இடங்களுக்குள்ள மின் இணைப்பு இல்லாமல் குழந்தை குட்டிகளை வச்சு, கர்ப்பிணி பெண்களை வச்சு, வயது முதிர்ந்தவர்களை வச்சு மக்கள் வாழ்வது என்பது எவ்வளவு கடினமானது என்பதை எல்லாருமே அறிவாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் அறிகிறாங்களாங்கிறது தான் பிரச்சனை. இது எனக்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது. இங்கே நின்று வென்று போன எங்கள் அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கணும், இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கணும், அவங்க தான் இதுக்கு சொல்லணும். அது
ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே வந்து மின் வசதி பட்டாவெல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு போன முறை.
அது தேர்தல் தானே, இன்னும் ஆறு மாதம் பொறுங்க, அடுத்த தேர்தல் வரும், இதே இதை வந்து சொல்லுவாங்க. என்ன சிரிக்கிறா இந்த தம்பி? இல்லை இல்லை, ஆறு மாதத்துக்கு எல்லாம் தரப்படும் சொன்னாங்க. இப்போ நாலரை வருஷம் மூன்றரை வருஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு ஆறு மாதம் தானே தேர்தல் வந்துடும். மறுபடியும் அதே உறுதிமொழியை நீங்கள் கேட்கலாம், அதே வாக்குறுதியை கேட்கலாம்.
எண்கள் மட்டும் மேலே கீழே போட்டிருப்பாங்க.
எண்கள் என்னப்பா
இப்போ அது முதல்ல சொல்லியிருந்தேன்னா அது நாலாவதுக்கு வந்திருக்கும். நாலாவது சொல்லியிருந்தா முதல்ல போயிருக்கும்.
எப்படி?
அவ்வளோதான் மாற்றம்.
அவ்வளோதான். கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே போராடி கொண்டிருக்க முடியாது, மனுக்களை கொடுத்து கொண்டே இருக்க முடியாது, பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. ஒரு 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 தத்துவத்தை, ஒரு கோட்பாட்டை என் அன்பு மக்கள் உள்வாங்கணும். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது, அதிகாரம் கையில் எடுக்காத போது, மக்கள் அதிகாரத்தை கையில் எடுப்பதை தவிர வழி இல்லை. அப்போ இது மக்களுக்கான அதிகாரம் நிறுவப்படணும்னா ஒவ்வொரு இப்ப இப்ப கோபம் வருது இல்லை, மின் இணைப்பு தரலன்னு, இந்த கோபம் இந்த தேர்தல் நேரத்தில் ஆற ஆறி போயிடக்கூடாது.